சோம்பேறியாக ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கவங்க, கான்ஸ்டிபேஷனில் கஷ்டப்படுறவங்க, விட்டமின் ஏ கம்மினால கண்ணாடி போடுறவங்க, ஹேர் ஸ்கின் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, உடம்ப ஃபிட்டாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் அடி முதல் முடி வரை நேச்சுரலாக டீடாக்ஸ் பண்ணக்கூடிய சீனி கிழங்குல சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சீனி கிழங்க இட்லி குக்கரில் அவிச்சு எடுத்து
இப்போ அது கூட ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா? ப்ரெக்னென்சி டைமில் எல்லாருக்குமே நல்லா முடி வளரும். அதுக்கப்புறம் டெலிவரி ஆனப்புறமா முடி கொஞ்சம் கம்மியாயிடும். அது என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் ப்ரெக்னென்சி டைமில் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட், அயன் டேப்லெட்னு கரெக்டாக எடுத்துப்பீங்க. இல்லைன்னா அந்த டைமில் நல்லபடியாக சாப்பாடு தருவாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த டைமில் நல்லா Healthy-ah சாப்பிட்ருப்பீங்க. என்னென்னவோ எண்ணெய் ட்ரை பண்ணி வளராத முடி அந்த டைமில் மட்டும் நல்லா வளர்ந்துருது. அப்போ நம்ம ஃபுட்டில் தான் இருக்குது. Healthy-ah சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக எல்லா விஷயமும் நல்லாயிருக்கும். இதில் ஃபோலிக் ஆசிட் ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். இதில் ப்ரெக்னென்ட் உமன் கண்டிப்பாக நிறைய எடுத்துக்கணும். டெலிவரி ஆனப்புறம் கூட நிறைய எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது.
கீ போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன். நல்லா திக்காக கலக்கி வச்சுருக்கேன். இதை தோசைக்கல்லில் போட்டுடலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். வெல்த்து அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன அடுக்கிக்கிட்டே போயிட்டுருக்கான்னு பார்க்குறீங்களா? நீங்கள் கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கு, அவங்க பத்தாது பத்தாது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. பெரியவங்களும் அப்படி தான். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.